வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற மூலிகை வந்து சொடக்கு தக்காளி. இது வந்து கிராமப்புறத்தில் அதிகப்படியாக, அதாவது கம்மாக்கரை, வயக்க வயக்காட்டு ஓரம், வரப்பு ஓரங்களில் வந்து அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய மூலிகை இது. கடவுள் வந்து நமக்கு எண்ணற்ற மூலிகைகளை வந்து தமிழகத்தில் வந்து படைச்சிருக்காரு. அதில் இது ஒரு வகையான மூலிகை. இந்த மூலிகை நல்லா பாருங்கள். இதோட காய், பழம் இதெல்லாம் பாருங்கள். இதோட தண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து கிராமப்புறத்தில் வந்து குழந்தைகள் வந்து அதாவது இதை வந்து இந்த காயை பிடுங்கி தலையில் அடித்து விளாடும்போது இது இது வெடிக்கும்போது சொடக்கு போடுற மாதிரி ஒரு சவுண்டு வரும். அதை வந்து சொடக்கு தக்காளின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை குழந்தைகள் வந்து அதிகமாக விரும்பி வந்து விளாடுவாங்க. இது வந்து வயல்வெளிகளில், ஆற்றுக்கரை ஓரம், கம்மாக்கரை ஓரம் இந்த மூலிகை வந்து அதிகப்படியாக கிடைக்கும் அதிகப்படியாக கிடைக்கும். இதோட மருத்துவ குணங்கள்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். சொடக்கு தக்காளி இதோட மருத்துவ குணங்கள்னு சொல்லிட்டு பார்ப்போம். சொடக்கு தக்காளி இதன் இலைகள் வந் இலைகள் பழத்தை நசுக்கி கட்டிகள் வீக்கம் உள்ள இடங்கள்ல வந்து கட்டினா அதன் வலி மற்றும் வீக்கம் வந்து குறையும். இதன் இலைகள் மற்றும் பழத்தை வந்து தண்ணீரில் கொதிக்க வச்சு அதனோட சிறிது மஞ்சள் தூள் கலந்து மறுபடியும் அதை கொதிக்க வச்சு அருந்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கேன்சர் செல்ஸ், அதாவது புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இதுக்கு வந்து இருக்குது. ரத்தத்தில் வந்து சுகரோட லெவலை வந்து எப்பயுமே கண்ட்ரோலில் வச்சுருக்கும். இது இதோ இதோட ப பழங்கள் மற்றும் இதில் இதன் இலைகளில் வந்து விட்டமின் ஏ சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. ரெண்டாவது கண் சம்மந்தப்பட்ட மா நோய்கள் அனைத்துக்கும் இது நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். இதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் லைக் பண்ணுங்கள்.